இந்த Bjp அரசை வீழ்த்துவதற்கு இந்த பதினேழு பேர் இவ்வளவு பேர் கூட்டியிருக்கிறாங்கன்னா, இங்க வந்திருக்கிறவர்கள் எல்லாரும் கூட்டணும்னு நினைச்சாங்கன்னு சொன்னா இந்த Bjp யை விரட்ட முடியுமா, வீழ்த்த முடியுமான்னு உங்களுக்கே நாங்கள் அதை விட்டுறோம். வந்திருக்குது ஏற்கனவே தோழர்கள் பேசுறாங்க, அதுல இடி இருந்தது, மின்னல் இருந்தது, தென்றல் இருந்தது. கடைசியாக எல்லாமும் சேர்ந்து ஒரு பேரிடராக தோழர் திருமா தோழர் அவர்கள் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அவருடைய இடியையும் மின்னலையும் பேரிடரையும் கேட்க இங்க எல்லாருமே ஆசைப்பட்டிருக்கிறோம். எனவே அதிகபட்சமாக நம்முடைய உரை என்பது தேவையில்லை. இந்த அரசுக்கு சில விஷயங்கள் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. ஊத்துக்காடுல ஒரு எழுபத்தெட்டு குடும்பம் இருக்கு. அந்த எழுபத்தெட்டு குடும்பத்திற்கு இருக்கிற பல்வேறு கிராமங்கள்ல வந்திருக்கிற அந்த குடும்பங்கள் எல்லாம் இருக்கிற அந்த குழந்தைகள், பள்ளி குழந்தைகள், அது படிப்பதற்கு பல தூரத்துல இருந்து கொண்டு வந்து இங்க வச்சிருக்கிறாங்க. அந்த குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகணும்னு சொன்னா அதுக்கு ஏற்பாடு செய்யணும் அரசு. இன்ன வரைக்கும் ஏற்பாடு செய்யல. இங்க ஒரு தோழர் காவல்துறையை சேர்ந்தவர் எல்லா விதமான குறிப்பை எடுத்துட்டு இருக்கிறாரு, கேமராவில் எடுத்துட்டு இருக்கிறாரு. எனவே இதை பதிவு செய்யணும். அந்த குழந்தைங்க பள்ளிக்கு அனுப்புவதற்கு எல்லா ஏற்பாடும் இந்த மாவட்ட ஆட்சியர் நிர்வாகம் செய்யணும். அங்க வந்து குடிக்கிறாங்க உட்காந்துக்கிட்டு, அங்க இருக்கிற பெண்களையும் ஆண்களையும் மிரட்டுறானுங்க. எனவே காவல்துறை அங்க இரவுக்கு ஒரு பந்தோபஸ்துக்கு போடுறதுக்கு ஏற்பாடு செய்யணும் ஊத்துக்காட்டுல. இதே மாதிரியான ஏற்பாடுகள் தான் சிங்காடி வாக்கத்திலையும் செய்யணும். நூற்றுக்கணக்கான குடியிருப்புகள் அங்க வச்சிருக்கிறாங்க. பல கிராமங்கள்ல இருந்து அங்க வந்திருக்கிற குழந்தைகள் ஏழாவது, எட்டாவது, பத்தாவது, பதினொன்று, பன்னெண்டு படிக்கிற இந்த இப்போதைக்கு பொது தேர்வு ஆயிடுச்சு. போக்குவரத்துக்கு சிங்காடி வாக்கத்திலிருந்து வரணும்னு சொன்னா அந்த குழந்தைங்க வர்றதுக்கு ரொம்ப சிரமம் இருக்கு. எனவே இதை மாவட்ட ஆட்சி நிர்வாகத்துக்கு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கிறோம், தகவல் சொல்லியிருக்கிறோம், மக்கள் மன்றத்து மூலியமாக தகவல் சொல்லியிருக்கோம். இந்த குறைகளை அவர்களை வந்து உடனடியாக அதை நிவர்த்தி செஞ்சு தரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க பட்டா கொடுத்தாச்சு, வீடு அலாட் பண்ணியாச்சு கீழ்கதிர்பூர்ல. அந்த மக்களுக்கு எங்க பட்டா கொடுக்கப்பட்டதோ அந்த இடத்தில் வீடு கட்டி தரணும். இந்த ஆட்சி நிர்வாகம் அதை கண்டிப்பா செய்யணும். இல்லைன்னு சொன்னா அது ஒரு பிரச்சனையாக வரும். அது எந்த சாதி எதிர்ப்பு வந்தாலும் சரி, அதை மீறி இந்த ஆட்சி நிர்வாகம் அதை செய்யணும். ஆகவே அதையும் இந்த மாவட்ட ஆட்சி நிர்வாகம் செய்யும்ன்றது நாங்க நம்புறோம். ஆக இப்படிப்பட்ட கோரிக்கைகள் அங்க இருக்கு. இங்க செங்கல்பட்டுல பார்த்தோம்னு சொன்னா கீரைப்பாக்கம்னு இருக்கு. வெறும் நூறு சதுர அடியில ஒரு ஒரு வீடை கட்டி கொடுக்குறான்.
அஞ்சு லட்சம் ரூபாய் வீடு, ஒரு மூணு சென்ட்ல நாலு வீடு கட்டி கொடுக்குறான். இந்த பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா சாலவாக்கத்துல அங்க வந்து நான் தாண்டா கான்ட்ராக்ட் கட்டிக்கிறேன், வீடு கட்டி கொடுப்பேன், வேற யாரை வீடு கட்ட கூடாதுன்னு தகராறு. ஆக இவர்கள்லாம் யாரா அப்படின்னு பார்த்தா பிஜேபியை சேர்ந்த நிர்வாகிகள்லாம் அது உள்ள வரான். அவர்கள்லாம் வந்து அங்க மிரட்டுற ஏற்பாடுகள் இருக்கு. ஒன்னு எழுபதுல வீடு கட்டும் முதல்ல ஒரு கன்றாய்க்காரன் நாங்கள் தேடி தேடி கண்டுபிடிச்சு பார்ப்போம். அவளை வீடு கட்டி கொடுத்து ஒரு கான்ட்ராக்ட்காரனை கூப்பிட்டா கூட வரமாட்டான். இன்னைக்கு அஞ்சு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய் இந்த ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைஞ்சு கட்டி கொடுக்குற வீட்டுக்கு கொள்ளை அடிக்கிறதுக்காக உள்ள வரான். எனவே இதை தடுத்து நிறுத்துவதற்கு இந்த சர்க்கார் அதுக்கான ஏற்பாடுகளை செய்யணும். அதே மாதிரி சாதி சான்றிதழ் கேட்டு பல கல்லூரி மாணவர்கள் அங்க கொடுத்திருக்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு சாதி சான்றிதழ் கூட கொடுக்கல. வெறும் நாலு பேருக்கு மட்டும்தான் சாதி சான்றிதழ் கொடுத்திருக்கிறாங்க இந்த இதுல. ஆக வந்திருக்கிற ஆட்சியர் அதையும் வந்து கவனிச்சு உடனடியாக சாதி சான்றிதழ் கொடுக்கணும். தொழில் ரீதியாக அந்த ஊத்துக்காடு, சிங்காடிவாக்கம், மலையாங்குளம், குண்டுகுளம் இப்படிப்பட்ட இடத்துங்கள்ல தொழில் ரீதியாக அவர்கள் பிழைப்பு நடத்துவதற்கு தொழிலுக்காக அவர்கள் என்ன தொழில் செஞ்சாங்களோ அதுக்கான கடன் உதவிகளை செய்யணும். இதுக்கு மாறா என்ன நடக்குதுன்னா, பிஜேபி அரசு நீங்க அந்த குலத்தொழில் செய்வதற்கான லோன் அங்க கொடுக்கறதுக்கான ஏற்பாடு இருக்கு. எனவே அது இங்க கேட்கல. பழங்குடி இருளர் மக்களுக்கு கடன் உதவி தொகையை முழுமையான மானியத்தோடு அங்க கொடுக்கறதுக்கான ஏற்பாடு இந்த அரசு செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு தோழருக்கு வழிவிட்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.